யாரோட இங்க வந்தாய்?
மந்திரியோட.
எங்க இருக்கிற அவனை கூப்பிடுங்க.
ஏய் மந்திரி வாங்க.
என்ன தெரியல, தரவ முடியுதா? என்னடா?
வாடிங்க, இங்க வாடி. ஏய் சுந்தரம்!
ஏய்
வாடா.
ஏய் போடி சௌரியா போடியா, ஒரு ஒன்று வாங்க வந்து வாடா.
ஏய் சுந்தரா!
அம்மா
வாங்கி போடு வாங்கி போடியா.
அடிவான குலத்துக்கெல்லாம் அடியேன நான் தெற்பாகர் என்று
அடிவாட குலத்துக்கெல்லாம்
அடி மன்னவர் அடைத்தார் என்று. ஏய் அரவா என்ன அடி மன்னவர் அடைத்தார் என்று அடி மங்கைய உரைத்து வந்த
ஏய் பிரகாஷா
இதமாது நான் கோபம் கொண்டு, அது நான் கோபம் கொண்டு கழுத்தில் இருக்கு கட்டி அடி மங்கைய உன்னை கண்டிப்பேன் துண்டிப்பேன். ஏய்
அம்மா
இங்க வா.
ஐயோ
பொட்ட நாய்க்கு பின்னாடியே போறன்ற எந்த நேரமும். இங்க வா. ஏய் யாரு வா.
ஆ சொல்லுமா.
அங்க என்ன பாக்குற? அங்க என்னடி பாக்குற?
இல்லையா
எங்க ஊரை மேலான்னு பாக்குறாங்க.
அங்க என்ன பாக்குற?
பார்க்கலாமா?
ஏய் யார் போடி?
போடியாங்க அப்படின்னு நீ கேளு.
ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதி, குதிரைக்கு கொள்ளு பிள்ளை வைப்பவர், தேர் ஓட்டு மந்தன்.
ஓஹோ. ஏஹ.
ஆ
அன்னவர் அழைப்பதாவது நான் வருவதாவது.
அதானே
டேய் வடங்க.
யார
ஓ நீதான். டேய் அப்படி திரும்பு. ஏ அறிவா உன்னை தாண்டி உன்னை தாண்டி அப்படி திரும்பியே இப்படி திரும்பு.
எப்படியா
ஏய் இப்படி திரும்புடா. ஓ யாருக்கு போ? பின்னாடி திரும்பு, பின்னாடி திரும்பு, பின்னாடி திரும்புடா.
போட்டா நல்லா இருக்கு.
டேய் கம்முன்னு நிக்கிற காலை உடச்சிருவேன் நான். ஏன் யாரு தேவடியா?
காலை உடைக்காத.
கம்முன்னு நிக்கு, கம்முன்னு நிக்கிறேங்க. எது இந்த அமகலம் பண்ணக்கூடாது. ரெண்டு பேரும் அமகலம் பண்ணீங்க. கம்மு கம்முன்னு நின்றா, கம்முன்னு நின்றா. ஏய் யாரு வா, டேய் எங்க போற? ஏ பாட்டே கண்ணா ஏந்து வா. ஆமா வா, ஏந்து வா. நவருங்க, ரெண்டு பேரும் நவருங்க. இந்த பொட்டை நாயும் இந்த கெடா நாயும் இது இது என்ன ஊர்? இது மதுரவாயில் ஏரி எங்க இருக்குதுன்னு தெரியுமேல உனக்கு?
மதுரை. நான் போய் விட்டேன் போ.
கை தூக்குற கண்ணா அங்க என்ன போய் அடியா?
போனா
ஏரி இருக்கிற இடம் தெரியுமா தெரியாதா?
முன்னாடி
இந்த பொட்டா நாய் கெடா நாயும் ஏரியில கொண்டு போய் தேய்ச்சிட்டு வா, ஓடு.
ஏய்ப்பா, ஏய், அப்படிதான் அடிச்சு மாதிரி நீர் மாட்ட காயில போடுவான்.
ஓ மகாராஜா,
சுந்தரம்
ஐயா பொன்னுருவி அரமனைக்கு போறது போதும் அரசே. போனது
போராடு போதும் அரசே, போராடு போதும்.
அவ புளிய போல சிங்க போல சீறி பாயுரா.
ஐயா புளியா போல சீவி எங்க
ஐயா புளிய போல சிங்க போல. ஐயா ஐயா,
என்ன?
உங்களை தொட்டு தாலி கட்டிய கணவர் அடுத்து வர சொன்னாரம்மான்னு சொன்னதுக்கு ரதையன் கம்பாளன் சூதப்பங்கவன் குதிரைக்கு கொல்லு பிள்ளை வைக்கிறவன் அவன் அழைப்பது நான் வருவதா அப்படி என்று சொல்லிவிட்டார்.
ஆம்
சுந்தரம் சுந்தரம், இப்போ நம்ம நிலைமை எப்படி தெரியுமா இருக்குது?
என்னடா
நாய் மாட்டி
காய்ச்சி மாத்திர நாய் வந்து போட்டு நாய் கடை நாய் மாதிரி லோலு போடுத்து பாரு. அப்படிதான் இருக்குது. அடுக்குது ஒன்றும் காணாம.
சுந்தரம்,
ஐயா?
அவன் ஒரு தேர்ப்பாகன், ஈகுலத்தோன், குதிரைக்கு கொல்லும் முள்ளும் வைக்கக்கூடியவன்.
ஆமா. ம் ம் ரதையன் மகன் ம்
அவன் அழைத்து நான் வருவதா என்று ரதையன் சூதக்கம்மாளன் கேவலமா பேசிட்டலாம்.
ஆமா ஐயா.
ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதியா?
நான் ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி,
ஆமா
அப்படி என்று
அவன் அழைத்து நான் வரமாட்டேன் என்று.
வருவார் என்று அடியோதனம் அடிச்சு எங்களை கட்டி விட்டாங்க. அதை பாருங்கள்
ஐயா மகாராஜா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன் ஐயா.
அதனால என்ன? ஆ
இன்னைக்கு யார கூலி கூட எனக்கு தேவையில்லை, வாங்குற அட்ரஸ் கூட எனக்கு தேவையில்லை, உன் காலில் கூட உந்து கும்பிட்றேன் ஐயா.
சரி,
அட்வான்ஸ் வாங்கின வாங்கின தேவையில்ல.
அதனால
அட்வான்ஸ் அவன் வாங்கினானா அப்ப அவர் வாங்கினாரா?
நான் தான் வாங்கினேன்.
அப்புறம் தேவையில்லை இல்லையா? அவர் அடிப்பாரு.
அதனால நான் என்ன சொல்றேன் வச்சுக்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், உன் காலை கூட உந்து கும்பிட்றேன்.
என்ன பண்ணணும்?
இந்த கட்டை அவுத்து முன்னாடி வச்சு கொட்டி கொடுங்க.
அவுத்து
பின்னாடி ஒன்று உப்பு சப்பு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஏய் திமிரு பிடிச்சவன,
முன்னாடி வச்சு கட்டி விடு. வேற ஒரு அடுப்பு ரிப்பேர் பார்க்கணுமுன்னா
இல்ல இல்ல வேஷம் காட்டக்குள்ளே நீ இரு, அப்புறம் சொல்றேன்.
இந்த கட்டையை வந்து உன்னை முன்னாடி வச்சு கட்டணுமா?
ஏன்னு கேட்டா ஒரு கேஸ் அடுப்புக்காரன் வர ரிப்பேர் பார்க்கறதுக்கு அடுப்பு பார்த்தா நல்ல அடுப்பாக பார்த்து சீர் பண்ணி விட்றான். இப்படி பின்னாடி இருக்கிற அடுப்பு சீர் பண்ணுவானா?
ஏய், இது யார் கட்டிய கட்டு?
பின்னாடி இருக்கிற அடுப்பு தான் சீர் பண்ணுவான். ஓ பொம்பளை
யார் கட்டின கட்டு? ஒரு பெண் கட்டிய கட்டை ஒரு ஆண்மகன் அவுக்கலாமா?
அப்ப எங்க கதி
இதே கதிதான் சுந்தரம்.
அரோகரா.
ஐயா.
ஆமா, இன்னமும்
இன்னொரு வாட்டியா
இன்னமோ தரமுந்தோழி அம எழிலுடன் அங்கே சென்று.
அடினமான் என்னமான் தரமும் தோழி அரியலூரே நங்கே சென்று.
டேய் ஏய் பூனைறாங்க.
சுந்தரா, டேய் டேய் மைடிர் பூதம் சொல்றத கேளு.
ஐயா
ஆமா என்னிட குலத்தோனான அந்த எதிரியை ஜெயிக்க வேண்டி.
ஏ தகலோ ததறி நன்னானே
டேய் லூசா, டேய்
சுந்தரம், இந்த மன்னவன் உந்தன் கையால் அவர் வரிசை தாம்பூலம் பெற்று
ஐயா வருது தாம்பல பச்சே
வண்ணமகா பொம்மையாலை வகையுடன் அழைத்து வாராய்.
போத்தா
சுந்தரம்,
ஐயா.
என்னை ஈழ்குலத்தோன் என்று கேவலமாக பேசிவிட்டால் அல்லவா?
ஆமாம்.
இப்பொழுது நான் சொல்லும்படியான வார்த்தையை சொன்னீர் என்றால் கண்டிப்பாக இந்த கட்டும் அவரும் உன் ராணி என்னை தேடி வருவா.
ம் ம் அப்படியா?
ஆமா,
சரி, அப்படியாகட்டும்.
அடியா
என் என் குலத்தோன் என்னிட குலத்தோனான எதிரியை ஜெயிக்க வேண்டி வண்ணமாய் பொம்மியாலை வகையுடன் அழைத்து வாராய் என்று சொன்னேனே.
என் குலத்தோன் ஆஹா ஏ
என் குலம் சொந்த தயாதியோடு அமருக்கு போகிறார்.
ஏ ம்
அன்று கொடுத்த தாம்பலத்தை இன்று பெற்று செல்லலாம் என்று நினைக்கிறார்.
ம் ம் ம்
நீ தயாதின்னு சொல்லு, என் குலத்தோர் என்று சொல்லு, கண்டிப்பா அந்த கட்டவங்களே ஊத்து விடுவாங்க.
அப்படியாகட்டும்.
ஏங்க திருப்பி எங்கே யாரு போயா எப்படியா சுந்தரம்
டேய் தூக்கிட்டு போடா, நீ தூக்கு. ஆமா
ம்
என்னை கட்டிக்கா கட்டிக்க மாட்டியா?
உண்மையா கட்டின கம்மியாச்சு கட்டிக்க மாட்டேன்.
அப்ப நான் தூக்க மாட்டேன் வா. தாதா
ஓஹோ ராணியம்மா,
கண்ணா இங்க வாடா.
சும்மா சும்மா கண்ணனை கொடுங்க.
ஒரு அடிமண்ட வாட இல்ல வேஷம் கட்டக்குள்ள என்கிட்ட மானக்கடை உக்கால இப்படி நில்லு. வேஷம் கட்டக்குள்ள ஜாக்கெட்டு போட்டுன்னு பாவாடையோட உக்காந்துக்கிற மின்ன இது மாதிரி இதை மாதிரி எனக்கு ஒரு மாதிரியே இருக்குதுன்ற ஒரு புள்ள தானே இங்க வாடாங்க, எங்க வாடா கோகல, இங்க வாடா. புள்ள தானே வேஷம் கட்டி உக்காந்துக்கிறேன், இங்க வான்ட்டா.
இந்த பாரு இந்த பாரு அவனை போட்டாடி.
புள்ள தானே புள்ள தானே வேஷம் கட்டி உக்காந்துக்கிறேன்.
பண்றாரு.
மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாமா? அந்த பொட்டை நாயை கேட்டா நான் எங்க கொண்டு விட்டு வர சொன்னேன்? எங்க விட்டு வர சொன்னேன்?
ஏறி ஏறு பஸ் ஸ்டாண்ட் விடுற ஆள்லாம் இங்க
ஏரியில தானே விட்டு வச்சேன்.
அவங்க வர மாட்டாங்களா?
அவங்க
இன்னொன்னு போடுமா அவனை தம்பி போடு.
யாருவா
அம்மா பொன்னுருவி
உன்னை எங்க தேத்தணுங்க? என்ன எங்க தேத்தணுங்க? என்ன எங்க தேத்தணும் உங்களுக்கு என்ன?
யாடா புண்டா
ஏந்திரா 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 எங்க வாடாங்க, இங்க
திரா கம்முடா போய வேண்டிய
போட போட
வாடா.
யாரு கேள்வி? இங்க வா, இங்க வாடாங்க.
அவளு சொன்னா தூங்க மாட்டேறா.
உனக்கு மிந்தி பிறந்தவன் நானு.
ஆமா,
இங்க எல்லாரும் கேளு, இதுல யார் கிழமை இருக்கிறாங்கன்னு கேளு.
எனக்கு முன்னாடி பொண்ணு
கேள்றா, யார் கிழமை இருக்கிறாங்க?
அவன் சிச்சுக்கிட்டு தேவையா
ஏய் ஆடி வா, உன்னை எதுக்கு தேத்தன் சின்ன வேலை?
அம்மா அம்மா அப்ப அதிபதி பொன்னி அம்மா நான் சொல்வேன் கேளா.
அவளை அடியா. அது பாத்தியா?
அதிபதி பொன்னி அம்மா நான் சொல்வது
ஆமா பதினேழாம் நாள் உத்தம் பார்த்திபன்
அந்த பாட்டிமே
அம்மா விதி வந்து நேர்ந்ததம்மா வேந்தரம்மா அடி சது செய்ய வேண்டாம் அம்மா சடிதில் எழுந்து வாராய். அம்மா அதிபதியான பொன்னி அம்மா நான் சொல்வேன் கேளாய்.
சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத. என்னடி என்னடி சொன்ன?
அதிபதியான பொன்னி அம்மா நான் சொல்வேன் கேளாய்.
அதிபதி ஆனந்த பொன்னி அம்மா சொல்வதை தன்னை கேளா.
பதினேழாம் நாள் உத்தம் பார்த்திபன் தனது
பதினேழாம் நாள் யுத்தம் பார்த்திபன் தனஞ்சலிக்க
விதி வந்து நேர்ந்ததம்மா வேந்தர் அழைத்தார் அம்மா.
விதி வந்து நேர்ந்ததம்மா வேந்தனார் அழைத்தார் அம்மா.
சதி செய்ய வேண்டாம் அம்மா சடிதில் எழுந்து வாராய்.
தடிந்தில் எழுந்து வாராய்.
ஆமா உங்க வீட்டுக்காரு தையாதையோடு அமருக்கு போகின்றாராம்.
சுந்திரம் ம்
அதனால உங்களை அழைத்து வர சொன்னாங்கம்மா.
உங்க தாய் விட்டு விஷயம்
ஏண்டி
ம்
தயாது என்றால் ஐவர் ராஜாக்களுக்கும் துரியோதனன் தான், இவங்க ரெண்டு பேரும் தான் பங்காளிங்க.
ஆமா.
நூத்தி அஞ்சு பிள்ளைக்கு தான் பங்காளிங்க.
ம்
இவரோ இழு குலத்தார்.
ம்
தயாதின்று பட்சத்தை நீக்கி பங்காளின்று பட்சத்தை நீ தயாது என்ற பங்காளி குறிக்குது.
ம் ஆமா.
என்னோட குலம்னா பங்காளி தான் குறிக்குது.
ம்
என்னோட குலத்தோன எதிரியை ஜெயிக்க வேண்டி வண்ணமா பொன்னியாலை வகையுடன் அழைத்து வரேன்னு சொன்னாரே, என்னோட குலம்னா பங்காளி தான் குறிக்குது.
ஏ ஆமா.
இவரோ ஏழு குலத்தார்.
ம்
ஐவர் ராஜாக்களுக்கும் துரியோதனுக்கும் தான் சண்டை.
ம்
இவருக்கு அவங்களுக்கு என்ன உறவு?
உறவு.
இதுல என்னன்னு மர்மம் அரைஞ்சு போயிருக்கின்றது.
ஆமாம்மா.
இந்த மர்மத்தை கண்டு அணைய வேண்டுமானால் அங்க சென்றாதான். இந்த பட்டனை இன்னும் மாட்டி தான் நிக்குதா?
கட்டை அவுத்து விட்டு பேசான் உங்க தாக்காரங்கண்ணா.
நான் உன்னை எப்பயே அவுத்து விட்டு தான் தனியா நின்னேன். திருப்பி அவகிட்ட ஏன் மாட்டி நிக்கிறேன்? ஓடு ஓடு சுந்தீரம், இந்த மர்மமான செய்தியை நம்ம கண்டு அறிய வேண்டும்.
அம்மா ம் ம் அப்படி ஆகட்டும்.
போகலாமா? போகலாமா? அடிவாராய் நாம் போய் வருவா தோழி, எனக்கு அந்த தேரேறியே
அம்மா
அடி ஓட்டுகின்ற மாதே அந்த தேர்வாதே என்னை மாலவாடே
அடி தேடாடி சரி ஒட்டுகின்ற அந்த தேர்வாகடா என்னை மாறினே.
சுந்தரா
அம்மா
அந்த திட்டு வைப்பாருங்க யாரறியே அந்த திட்டு வைப்பாருங்க.
அம்மா
அவரோ ஈழகுலத்தான், அவங்க சந்திரகுல பரம்பரை இவ ராஜாக்கள்.
ஆமா. ஆஹா.
அவங்களுக்கும் இவருக்கும் என்ன உறவு?
ம்
பங்காளின்று பச்சை தண்ணிக்கு தயாதின்று பச்சை தண்ணிக்கு அமராகி குருச்சேத்திரம் போகின்றேன், விடதாமலம் கொடுத்தால் போதும் மனைவி கையால அப்படின்னு சொன்னாரே.
ம் ம்
அதை விளக்கத்தை நான் கண்டு அறிய வேண்டுமானால் நேரா சென்று அன்னவரிடம் நான் கேட்க முடியாது.
ம் ம் ம்
ஏன் கேட்டேன்னா அன்னவரும் நானும் பிரிந்து பதினொன்று ஆண்டு காலமாகின்றது.
ஓஹோ.
இந்த பதினொன்று ஆண்டு காலமாக நான் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உனக்கு தெரியும்.
ஏ ம்
நேராக சென்று அன்னவர் முகத்தில் என்னை முழித்து நான் அந்த விளக்கத்தை கேட்டால் முறபாடு ஒன்று அடிக்கும் அல்லவா?
ம்
அந்த முறபாடு ஒன்று எனக்கு எதனா அடித்து எனக்கு எதனா நேர்ந்தாலும் பரவாயில்ல, அன்னவருக்கு
ஏ ஏய்
டேய்
அன்னவருக்கு எதனா நேர்ந்து விடுமோ?
ஓஹோ.
விதியினால் அவதரித்த என் வயிற்றுல ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அன்னவரை சேர்ந்து அந்த பிள்ளைக்கு எதனா நேர்ந்துருமோ?
ம் ம் ம்
அதனால நடுமழியமா வெந்திரையை விடுத்து அந்த வெந்திரைக்கு அப்பாலா அன்னவரும் அந்த வெந்திரைக்கு அப்பாலா நானும் விளக்கத்தை சொன்னால் நான் விடதாமலம் தரேன்னு சொல்லுடி அம்மா.
ம் ம் அப்படி ஆகட்டும். ஓஹோ மகாராஜா, மகாராஜா, மாலையம் தரித்த பின்னால் மன்னவர் முகத்தை நானும் சாலவம் கண்டதில் தையலையன் தோழி கேளாய், வேலை போல் விடியம் தர மாதை விலகிட்டு போடு நன்றாய், சீலவும் பொட்டையான தெளிவு பையன் தோழிமாறே
சுந்தரம். ம்
ஆ
அப்படி என்று சொல்லிவிட்டார். ஏன்னா பதினோரு வருஷம் ஆக தான் உங்களுக்கு திருமணம் முடிந்து, அவங்க முகத்தை நீங்க பார்க்கல, உங்க முகத்தை அவங்க பார்க்கல, தனி பிரிஞ்சிருக்கின்றாங்க.
ம்
அதனால முறைப்பாடு என்பது ஒன்று அடித்து விடுமா.
ஆ
அதனால நடுவில் வெண்திரை போட்டு நீங்க உங்க விளக்கத்தை சொன்னீங்கன்னா விடைத்தாமலம் தருகின்றாராம்.
என் முகத்தை நேருக்கு நேரா பார்த்து பேசக்கூடாது.
ஆமா
பிரிஞ்சு இருந்தவங்க திடீர்னு ஒண்ணு சேரக்கூடாது, முரண்பாடு அடிக்கும்.
ஆமா, முறைப்பாடு அடிச்சு விடமா.
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு கேட்கறதுக்கு.
ம்
இந்த புத்தி முதல்ல இருந்தா ஏன் இத்தனை நாள் பிரிஞ்சு வாழலாம்?
திரை போடணும் மாமா.
ஆமா.
ஆகட்டும் போடு. அடி பெண்ணை உன்னை அழைத்தேன், அந்த வண்ணம் அறிய சொல்வேன் என் பொண்ணு மாதே. கண்ணே பொன்னுருகி.
வேற நீட்டுக்கடா டேய். யார் ஏதா மதர் மதர் துணியெல்லாம் ஒழுங்கா போடுறீங்கன்னா டான்ஸ் வெளியே தெரியுற மாதிரி காட்டி வரா போகுது.
அம்மா.